தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பதினாறு ஆண்டுகள் குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிக்கு குழந்தை பாக்கியம் அளித்த பரலோக அன்னை என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தூத்துக்குடி மறைமாவட்டம் துறையூர் அருகே காமநாயக்கன்பட்டி புதுமை நகரில் பரலோக அன்னை ஆலயம் உள்ளது. இந்த ஆலயம் வீரமாமுனிவர் அவர்களால் கட்டப்பட்டது. வருடந்தோறும் ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி பரலோக அன்னை திருவிழாவின் பொழுது இந்த கோவிலில் திருவிழா சிறப்பாக நடைபெறும். கும்பிடு வழிபாடு என்று மிக புகழ்பெற்ற வழிபாடு இந்த கோயிலில் உள்ளது. பரலோக அன்னையின் தேர்பவனியின் பின்னால் பக்தர்கள் கும்பிடு வந்து உருண்டு உழுவார்கள். உருண்டு வந்தே தேர்பவனி பின்னால் செல்வார்கள். மேலும் இந்த பரலோக அன்னை தன்னை நாடி வருவோருக்கு பல அதிசயங்களை அற்புதங்களை செய்கிறார். தூத்துக்குடி மறைமாவட்டம் புதுக்கோட்டை பங்கு ராமநாச்சியார்புரம் என்ற ஒரு கிராமம். பொன்கிரேஸ் அப்பாத்துரை இவர்கள் திருமணமாகி பதினாறு ஆண்டுகள் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. இவர்கள் பல வைத்தியம் பார்த்தார்கள். ஆனால் மருத்துவம் கை கொடுக்கவில்லை. பரலோக அன்னையிடம் சரணடைந்தார்கள். பரலோக அன்னை ஆலயத்துக்கு வருடந்தோறும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சென்று வந்தார்கள். நேர்த்திக்கடன் செலுத்தி வந்தார்கள். தங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று கேட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு பதினாறு ஆண்டுகள் கழித்து இவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அன்னை மரியாள் அருள் பாவித்தார். அந்த குழந்தைக்கு பரலோக பாஸ்கர் என்று பெயரிட்டார்கள். பதினாறு ஆண்டுகள் கழித்து பிள்ளைத்தாச்சியான அவர் மிகுந்த மகிழ்ச்சியானார்கள். அன்னை மரியாள் ஆலயத்துக்கு வருடந்தோறும் குழந்தையுடன் வந்து நன்றி செலுத்துகிறார்கள். அன்னை மரியாள் தன்னை நாடி வருவோருக்கு ஆசீர் வழங்கி அற்புதங்களை நிகழ்த்துகிறார். பரலோக அன்னை ஆலயத்துக்கு பிள்ளைத்தாச்சி இல்லாதவர்கள், பிள்ளை பாக்கியம் இல்லாதவர்கள் இங்கே வந்து ஜெபித்து குழந்தை பாக்கியம் பெறுகிறார்கள். அன்னை மரியாளின் ஆசீர்வாதத்தை பெற்று செல்கிறார்கள். பரலோக அன்னை ஆலயம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் வந்து குழந்தை வரம் கேட்டால் குழந்தை கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை நிலவுகிறது. ஆகவே குழந்தை பேறு இல்லாதவர்கள் தூத்துக்குடி மறைமாவட்டம் துறையூர் அருகே காமநாயக்கன்பட்டி உள்ள புதுமை நகரில் உள்ள பரலோக அன்னை ஆலயத்துக்கு சென்று வழிபடவும் அன்னை மரியாளின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளவும். ஆமென்.